மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயோட தேர்தல் பிரச்சாரம் இன்னைக்கு திருச்சியிலிருந்து நடந்திருக்கு. உண்மையிலேயே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் விஜய்க்கு நமக்கு இருந்தாலும் கூட இன்னைக்கு விஜய் வந்து உண்மையிலேயே ஒரு ஜனநாயக ரீதியாக பாராட்டி தான் ஆகணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு திமுகவோட அவலங்கள், அதாவது நிறைய விஷயங்கள் வந்து ஊடகத்துல வெளிச்சம் காட்டுறதுல இருந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாகவே இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட நிறைய தொகுதிகளை இன்னைக்கு முடிச்சிட்டாரு எல்லா இடம். ஆனா எதுவுமே ஊடகத்தோட வெளிச்சத்துக்கு வர்றதில்லை. என்னதான் குற்றம் சுமத்தினாலும் திமுகவோட அவலத்தை எடுத்து சொன்னாலும் கூட அது பெரிய அளவுல ரீச் ஆகுறதில்ல. காரணம் என்ன, அந்த அளவுக்கு வந்து ஊடக பலத்தை திமுக ஆளுங்கட்சி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திமுகவோட கோட்டை அப்படின்னு சொன்ன திருச்சி கே நேரு தொகுதி உண்மையிலேயே விஜய் போட்டு கிழிச்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். நிறைய விஷயம் ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணிக்கு வர்ற கூட்டம் வந்து வர விஜய் பேசுறதா இருந்தது 3 மணி ஆயிருக்குன்னா பாருங்களேன் எந்த அளவுக்கு கூட்டம். இதுல வந்து நிறைய பிரச்சனைகள். இப்போ ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் திடீர் திடீர்னு வர்றதா சொல்றாங்க. அதாவது தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஏதோ ஆம்புலன்ஸ் ஏதோ இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாருல்ல, அது வரும்போது வச்சு ஒரு மைக் எடுத்து பாருங்க, சில விஷயங்கள் இவங்க மறைச்சிட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த குளறுபடி பண்றதுக்கு ஏதோ முயற்சி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு தவெக அவர்கள் வந்து ஆம்புலன்ஸை விட்டுட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இல்லைன்னா இதை வழி மறைச்சிட்டாங்க, ஏதாவது ஒண்ணு வந்து ஆளுங்கட்சி நிறைய இடையூறுகள் நம்ம கொடுக்கறத கவனிக்கிறோம். தலைவர்கள் அண்ணா ஆனாலும் எம்ஜிஆர் ஆனாலும் இங்கிருந்து தான் தொடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஏதோ ஒரு குல தெய்வ மாதிரி தான், போருக்கு போறதுக்கு முன்னாடி வழிபட்டுட்டு போகணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னாரு. இதை தாண்டி திமுகவோட தேர்தல் அறிக்கை எதுவுமே நிறைவேற்றல, மணலை மட்டும் நல்லா அள்ளுறீங்க அப்படின்ற ஒரு கருத்து சொன்னது தான் இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு ஊடகம் வந்து அதை தான் இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மக்களிடையே திருச்சிக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் வரும், மக்களிடையே அதை போய் சேர்ந்துருக்குன்னு தான். எந்த ஒரு விஷயம் தேர்தல் அறிக்கை இல்லை, ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, இந்த பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, கேஸ் மானியம் தர்றேன்னீங்க, கச்சத்தீவு, நீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இதெல்லாம் வந்து வேற யாரு பேசினாலும் இன்னைக்கு ஊடகத்துக்கு வெளிச்சம் காட்டுறதில்ல. இன்னைக்கு தமிழக மக்களிடையே இல்ல திருச்சி மக்களிடையே நல்ல ரீச் ஆகிருக்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கணும். இதை தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய அந்த இடத்துல வந்து தேர்தல் பிரச்சாரத்துல மைக்கெல்லாம் சரியில்லாம சில அவர் பேசினது வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கு. அதனால பெரிய லெவலில் ஆகலை. ஆனால் எதை இருந்தாலும் சில இன்னைக்கு ஊடகத்தில் அதாவது நிறைய பேர் குழந்தைங்க வந்துட்டாங்க, மயக்கம் அடைஞ்சிட்டாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம், அது ஆஸ் யூஷுவலாக நடக்கிற விஷயம்தான். விஜய் தொண்டர்கள் வந்து சிலதெல்லாம் கடைபிடிக்கிறது நல்லது தான், ஒழுக்கத்தை ஏதாவது ஒன்று, இது ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். அதில் கம்பம் மேலே ஏறுறதும் நிறைய அங்கே டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நமக்கு என்னன்னா ஒரு ஊடகத்தில் அதாவது எந்த இது வரைக்கும் எதுவுமே திமுகவோட பிரச்சனை பேசப்படாமல் இருந்து இன்னைக்கு பேசப்பட்டதுக்கு காரணம் விஜய் அவர்கள் தான் நம்ம பார்க்கணும். நிறைய விஜய் அவர்கள் அவங்க கூட இருக்கிறவங்க எழுதி நல்லா கொஞ்சம் இன்னும் கொடுத்தானா இன்னும் பெட்டரா பிரச்சாரம் பண்றதுக்கு நல்லா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு எதுவுமே இங்க திமுக வந்து நாங்க தான்ற மாதிரி மனநிலையில இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமே இப்போ உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்த முயற்சி செய்யறாங்க, அந்த இடத்துல பேசுறாங்க. அதாவது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை இல்லை, அதாவது வாக்குறுதி பத்தியோ இல்லை நாங்க வந்தா இது செய்யறோம் இதெல்லாம் பத்தி பேசுறது இல்லை. இன்னைக்கு வந்து புலிக்கொட்டை, நான் எல்லா இடத்துலையும் இதுதான் நான் சொல்றேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை தனிப்பட்ட விதமா தாக்குறது, முட்டி வலின்னு சொல்றது, இதை தாண்டி வெளியே வர்றதில்லை இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு தனி மனித தாக்குதல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். இப்படி கிட்னி முறைகேடு அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அதை வந்து உண்மையிலேயே பெரிய லெவல்ல விஜய் அவர்கள் கொண்டு சேர்த்திருக்கிறாருன்னு தான். கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, கிட்னி திருட்டு இல்லை அது முறைகேடுன்னு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார் பாருங்க. நிறைய அதை வந்து இது வரைக்குமே யாருமே கையில் எடுக்கல. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு வருத்தம் என்னன்னா, நிறைய இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் எல்லாம் பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது நிறைய டாஸ்மாக் எதிராக நிறைய போராட்டங்கள் எல்லாம் எடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாஜக மற்ற கட்சியினர் எல்லா காட்டிலும் இன்னைக்கு வந்து அட்லீஸ்ட் விஜய் வந்து ஏதாவது ஒண்ணு மக்களிடையே கொண்டு சேர்த்துறாருன்னு இன்னைக்கு பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு பாஜக எல்லாம் 2029க்கு தான் அவங்க டார்கெட்டு, இது 2026க்கான எங்களோட எலெக்ஷன் கிடையாதுன்ற மாதிரி மனநிலையில இருக்காங்க. இதை தாண்டி இன்னி நேத்து வந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க திராவிட கட்சிகள் எல்லாரும். நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதாவது எப்படியாவது ஒரு அவர் சொத்து வாங்கியிருக்கிறாரு, அது வாங்கியிருக்கிறாரு, இது வாங்கியிருக்கிறாரு, ஏதாவது ஒரு விதத்துல வந்து இந்த திராவிட கட்சி எல்லாருமே சேர்ந்து அது ஒரு தனி குழுவா. இன்னொரு வருத்தமான விஷயம் என்னன்னா, அதாவது தேசியவாதி நான் இந்த மாதிரி நான் ஒரு தேசத்திற்கு நிறைய குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றவங்களே அண்ணாமலையை வந்து இப்பவே ஏதோ ஒரு விதத்துல அவங்க முடக்கிறது வந்து உண்மையிலேயே இது ஒரு ஒரு பாவ செயலுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு அதிகாரியா இருந்தவர் எதுவுமே வாங்கக்கூடாதான்ற மாதிரி ஒரு 4 கோடிங்கிறதெல்லாம் அவருக்கு என்ன பெரிய விஷயமாங்கிற இதுதான். ஆனா அதை அந்த விஷயத்தையும் பெரிய ஏதோ ஒரு ஏமாற்றிட்டாரு, லஞ்சம் வாங்கிட்டாரு, அதை வாங்கிட்டாரு, ஊழல் முறைகேடுன்ற மாதிரி ஏதோ ஒரு ஆளுக்கு ஆளா பேசிட்டு இருக்கிறது பார்த்தானா அது வந்து உண்மையிலேயே இன்னொரு விஷயம் நம்ம பேசணும். இப்போ வந்து அண்ணாமலை வந்து சொல்லிட்டாரு நேத்து, இந்த மாதிரி நான் என்ன எப்படி வாங்கினேன், ஏது வாங்கினேன், லோன் எப்படி வாங்குறேன், 2 மாசம் கட்டியிருக்கேன், நான் அடுத்தது வந்து ஒரு பால் பண்ண ஆரம்பிக்கிறேன், எல்லாம் மோடியோட நிறைய நலத்திட்டங்கள் வருது, அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குன்னு எல்லாத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இங்க நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இதே மாதிரி இங்க இருக்கிற தலைவர்கள், இங்க ஆளுங்கட்சி ஆனாலும் சரி, எதிர்கட்சி ஆனாலும் சரி, ஒரு காங்கிரஸ் கட்சி ஆனாலும் சரி, எல்லாருமே அண்ணாமலை வெளியிட்ட மாதிரி ஒரு வெளிப்படையா சொல்ல முடியுமா இன்னைக்கு நான் இந்த இந்த சொத்தை வந்து இப்படிதான் நான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி யாராவது சொல்ல முடியுமா? அந்த தெம்பு யாராவது இருக்கா? இல்லையே இன்னைக்கு. அதனால வந்து இன்னைக்கு என்னன்னா ஒட்டு மொத்தமா என்னன்னா இன்னும் இதை தாண்டி இன்னைக்கு வந்து கட்சி வந்து ஒரு ஸ்பீடா வளர்த்துட்டாரு, அது அதாவது மாறுறதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி. அப்ப இப்படிதான் வளர்க்கணும், சொல்லிக் கொடுங்களேன்ற மாதிரி தான். இப்ப நிறைய குருமூர்த்தி அவர்கள் சொன்ன கருத்தெல்லாம் உண்மையிலேயே சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான். இப்ப விஜய் அவர்கள் வர்றாரு, எவ்வளவு ஸ்பீடா வந்துட்டு இருக்கிறாரு, அங்க போய் விளக்க முடியுமா? ஏதாவது ஒண்ணு விளக்க முடியுமா? இத்தனைக்கும் அண்ணாமலை பின்னாடி போன தொண்டர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு தெளிவான தேசம் தெய்வீகம் போன கூட்டம். ஆனா இங்க அப்படி இல்லையே. இங்க விஜய் திடீர்னு வளர்ந்துட்டு இருக்காரு, என்ன எப்படி சொல்லணும் இந்த கருத்தை? அப்போ இங்க எப்படியோ வளர்றதுக்காக தான் வர்றாங்க, ஏதோ கட்சி வளர்க்கறதுக்காக தான் இங்க இருக்காங்களே ஒழிய இது மெதுவா வளரணும் இல்லை ஃபாஸ்டா வளரணும் அப்படின்னு எல்லாம் பாக்குறது இல்லை. மக்கள் வந்து வளர்க்கப்படுகிறார்கள் அப்படின்னு இங்க கவனிக்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு சீமா நல்லா தான் பேசுறாரு. என்ன பேசுவாங்க, ஒரு ட்ரோல் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவர் அன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறாரு, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறாருன்னு. ஆனா இங்க அப்படி இல்லை, விஜய் வந்து மாறுபட்டு நிற்கிறாருன்னு தான். அப்படி இருக்கிறதுனாலதான் திமுகவுக்கும் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறதா பார்த்துதான் இன்னைக்கு சீமான் களத்துல இறங்கி விஜய் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு நம்ம கவனிக்கணும். இங்க எது எப்படியும் ஆனா விஜய் வந்து பேசுறது வந்து மக்களிடையே போய் சேருது. இப்ப சீமான் அவர்கள் பேசுறது போறது இல்லையே, அப்படி போய் ரீச் ஆயிருந்தான்னா இந்நேரம் சீமான் அவர்கள் வந்திருக்கணுமே அப்படின்னு தான் நம்ம பேசணும் இன்னைக்கு. ஆனா இங்க யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடலை. ஆனா இங்க என்னன்னா ஒரு நாட்டுக்காக இல்ல ஒரு தேசத்துக்காக ஒரு கட்சி பணி வளர்க்கறதுக்காக வரும்போது கட்சியில இருக்கிறவங்களே எதிரா இருக்கிறத இன்னைக்கு பாஜகவில் அதை பார்க்கணும், அதிமுகவில் அதை பார்க்கணும். கூட்டணின்னு சொல்லி எடப்பாடி தான் இன்னைக்கு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனா அப்படி சொல்லி கூட இன்னைக்கு நம்பிக்கை இல்லையோன்ற மாதிரி தான் எல்லாமே. இன்னைக்கு அதிமுக தரப்பானாலும் சரி, யாரானாலும் சரி, இப்போ டிஎம்கேக்கு அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து அண்ணாமலை வளர்ந்தாலும் பிரச்சனை, வளரலன்னாலும் ஏன் வளரலன்பாங்க, டெல்லிக்கு போனாலும் போயிட்டாரும்பாங்க, போகலைன்னாலும் ஏன் போகலைம்பாங்க. இதுதான் இன்னைக்கு ஊடகம் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய எது எப்படியோ அண்ணாமலைக்கு இது வளர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி என்ன பண்ணாலும் மோடி கவர்மெண்ட் வந்து விடாது என் அண்ணாமலையை. இது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இன்னும் என்னென்ன இருக்கோ, என்னென்ன பண்ண முடியுமோ அண்ணாமலைக்கு எதிராக நீங்க ஊது ஊதுன்னு ஊதுங்க, எவ்வளவு காசு தர்றாங்களோ இல்லை ஏதோ தெரியல, எதுக்காக அந்த வன்மத்தை கொட்டுறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. என்ன பண்ணாலும் அவருக்கு வளர்ச்சி தான்னு நம்ம நிச்சயமா சொல்லலாம். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு மக்கள் பின்னாடி இருக்காங்க.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.